கார் அல்லது டூ வீலர் என எதுவானாலும் ஜப்பான் நிறுவனத்தின் தயாரிப்புகளுக்கு இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. குறிப்பாக ஜப்பானை சேர்ந்த சுசுகி நிறுவனத்தின் ஆக்சஸ் ஸ்கூட்டருக்கு இந்திய வாடிக்கையாளர்கள் சிறப்பான வரவேற்பை வாரி வழங்கி வருகின்றனர். இதன் காரணமாக சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டர் ஒவ்வொரு மாதமும் சிறப்பான விற்பனை எண்ணிக்கையை பதிவு செய்து வருகிறது. இதற்கு கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதமும் விதிவிலக்கல்ல. சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டரின் சேல்ஸ் ரிப்போர்ட் ரெஸ்லேன் தளத்தில் வெளியாகியுள்ளது. இதன்படி பார்த்தால் கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 69,622 சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டர்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 52,180 சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டர்கள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டிருந்தனர். அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் 17,442 சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டர்கள் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டர் 33.43% வளர்ச்சியை பதிவு செய்து அசத்தியுள்ளது. அத்துடன் இந்த சிறப்பான வளர்ச்சியின் மூலம் கடந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்திய சந்தையில் மிகவும் அதிகமாக விற்பனை செய்யப்பட்ட டாப் 10 டூ வீலர்களின் பட்டியலில் சுசுகி ஆக்சஸ் ஆறாவது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. இந்த பட்டியலில் முதல் ஐந்து இடங்களில் முறையே hero Splendor, Honda Activa, Honda shine, TVS Jupiter மற்றும் பஜாஜ் பல்சர் ஆகியவை உள்ளனர். இந்த வரிசையில் சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டர் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. செயல்திறனை பொறுத்தவரையில் சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டரில் 124 cc SOHC two valve four stroke single cylinder air cooled engine பொருத்தப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக 6.2 கிலோவாட் பவர் மற்றும் 10.2 NM torque திறனை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த இன்ஜின் டியூனிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த இன்ஜின் உடன் சிவிடி டிரான்ஸ்மிஷன் இணைக்கப்பட்டுள்ளது. வசதிகளை பொறுத்தவரையில் colour TFT digital console, LED headlamp, LED tail lamp, முன்பகுதியில் USB charging port, முன்பகுதியில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன், பின்பகுதியில் ஸ்விங் ஆர்ம் சஸ்பென்ஷன் மற்றும் முன்பகுதியில் டிஸ்க் பிரேக் போன்ற அம்சங்கள் எல்லாம் சுசுகி ஆக்சஸ் கொண்டுள்ளது. இந்திய சந்தையில் சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டரின் ஆரம்ப விலை வெறும் 81,607 ரூபாயாக மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் இதன் டாப் வேரியண்ட்டின் விலையும் கூட வெறும் 97,799 ரூபாயாக மட்டுமே இருக்கிறது. இவை சுசுகி இந்தியா நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சென்னை எக்ஸ் ஷோரூம் விலை. வரும் மாதங்களில் சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டரின் ஒட்டுமொத்த விற்பனை எண்ணிக்கை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக உள்ளன. ஏனெனில் இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த சுசுகி ஆக்சஸ் ஸ்கூட்டரின் எலக்ட்ரிக் வெர்ஷன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. சுசுகி இ ஆக்சஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரின் டெலிவரி பணிகள் கூடிய விரைவில் தொடங்கப்பட உள்ளனர். எனவேதான் இந்திய சந்தையில் வரும் மாதங்களில் சுசுகி ஆக்சஸ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரின் ஒட்டுமொத்த விற்பனை எண்ணிக்கை உயரலாம் என கருதுகிறோம். அத்துடன் சுசுகி நிறுவனம் ஆக்சஸ் ஸ்கூட்டரின் சிஎன்ஜி வேர்ஷனையும் இந்திய சந்தையில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யலாம் என்று எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இதன் மைலேஜ் ஒரு கிலோவிற்கு சுமார் 90 கிலோமீட்டர் என்ற அளவில் இருக்கும் என கருதப்படுகிறது. இது விற்பனைக்கு வரும் பட்சத்தில் ஹோண்டா ஆக்டிவா மற்றும் டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்களுக்கு மிக கடுமையான நெருக்கடி ஏற்படலாம். ஆனால் இந்த தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை.